பிரியமான அன்பு சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி நேயர்களே இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் இருபத்தி ஐந்து இந்த திருப்பாடலானது வழிகாட்டி பாதுகாக்குமாறு வேண்டல் என்கிற தலைப்பிலே அமைந்திருக்கிறது கூடவே சேர்ந்து தாவிதினுடைய புகழ்பா என்றும் அழைக்கப்படுகிறது தாவிது புகழ்ந்து பாடிய புகழ்ச்சி பாடலாகவும் வழிகாட்டி நமக்கு நம்மை பாதுகாக்கும்படி இறைவிடம் வேண்டக்கூடிய ஒரு ஜெபமாகவும் இந்த திருப்பாடலுடைய வரிகள் அமைந்திருக்கின்றன அதன் குறிப்பாக இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த பதிலுரை பாடல் இந்த திருப்பாடலுடைய முக்கிய வரிகளை கையாளுகிறது எடுத்து எம்புகிறது இந்த வரிகளை நாம் உற்று நோக்குகிற பொழுது ஆண்டு வரை பாதைகளை நான் அறிய செய்திருளும் என்கிற நான்காவது இறைவசனத்தையே பல்லவியாக நாம் கொண்டு பதிலுரை பாடலை நாம் படிக்கிறோம் உண்மை நெறியில் ஒரு மனிதன் நடக்க இறைவனுடைய துணை வேண்டும் இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே மனிதர்கள் சொல்லுவாங்க வழக்கமாக பழம் பழமொழி சொல்லுவாங்க மனிதன் கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க அதே போல் இறைவன் முற்றும் அறிந்தவர் எல்லாம் தெரிந்தவர் அப்படிங்கிற பொழுது இதுக்குள்ள ஒரு வித்தியாசத்தை நாம் உணர முடிகிறது மனிதனுக்கு எதுவும் தெரியாது தெரிந்ததும் சிறிதாக இருக்கிறது கடவுள் அனைத்தையும் அறிந்தவராக இருக்கிறார் அனைத்தையும் தெரிந்தவராக இருக்கிறார் அப்படின்னா மனிதன் தனக்கு தெரிந்த வழிகளில் நடப்பது சிறந்ததா அல்லது இறைவன் காட்டுகிற வழியில் நடப்பது சிறந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணி ஒப்புமைப்படுத்தி சொன்னால் நமக்கே நன்றாக பதில் தெரியும் சிறிய வழிகளை மட்டுமே குறைந்த அறிவை மட்டுமே கொண்டிருக்கிற மனிதன் தன்னுடைய வழிகளில் நடப்பதை விட எல்லாம் அறிந்த எல்லாம் தெரிந்த எல்லாவற்றையும் தன்னுடைய நண்பர்களுக்கு வெளிக்காட்டுகிற கடவுள் காட்டுகிற வழியில் நடப்பதுதான் சிறந்தது எனவே இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் மிக அழகா சொல்கிறார் ஆண்டவரே உங்களுடைய வழிகளை எங்களுக்கு கற்பித்து தாரு நாங்கள் உங்களுடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு நீர் வழிகாட்டும் என ஜெபிக்கிற ஒரு ஜபம் அழகான ஒரு ஜபம் இந்த ஜபத்திலே மிக அழகாக வார்த்தைகளை அவர் கையாளுகிறார் அதில் எனக்கும் மிகவும் ஆச்சரியமூட்டிய ஒரு வார்த்தையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் என்ன சொன்னார் அப்படின்னா ஆண்டவர் நல்லவர் நேர்மையுள்ளவர் எட்டாவது தெரியல ஆண்டவர் நல்லவர் நேர்மையுள்ளவர் ஆகையால் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார் அப்படின்னு சொல்லுகிறார் இந்த வசனத்தை பிடித்த உடனே எனக்குள்ள ஒரு நெருடல் என்னடா இது ஆண்டவர் நல்லவர் நேர்மையுள்ளவர் நேர்மையாளர்களுக்கு தானே அவர் நல்வழியை கற்பிக்க வேண்டும் இவர் ஏன் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கிறார் அப்படின்னு நான் கேள்வி கேட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஆண்டவர் ஏசு கிறிஸ்துடைய வார்த்தைகள் நமக்கு ஞாபகம் வருகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பாவிகளை மீட்கவே நான் வந்தேன் உடல்நல மற்றோருக்கே மருத்துவர் தேவை அப்போது இறைவன் இரக்கம் காட்டுகிறார் இறைவன் நல்வழியை காட்டுகிறார் இறைவன் எந்த வழி சிறந்தது என ஒருவருக்கு காட்டுகிறார் என்று சொன்னால் அவர் நேர்மையாளர் என்பதற்காக அல்ல பாவிகள் என்பதற்காக அவர் காட்டுகிறார் அவர்கள் திருந்த வேண்டும் மனம் திருந்த வேண்டும் மனம் திருந்தி இறைவனிடம் வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு நல்வழியை இறைவன் காட்டுகிறார் நானும் ஆச்சரியப்பட்டேன் நேர்மையாளர்களுக்கு நல்வழியை காட்டுகிறான்னு சொல்லியிருந்தால் ஒருவேளை நம்மளால் நேர்மையாளர்களாக இல்லாமல் போயிருந்தால் நமக்கு நல்வழியை காட்டியிருக்க மாட்டாரோ என்கிற ஒரு எண்ணம் நமக்கு உள்ளாக எழலாம் ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் பாவிகளுக்கு அவர் நல்வழியை காட்டுகிறான இந்த திருப்பாடல் ஆசிரியர் தெளிவாக சொல்கிறார் யாருக்கு நல்வழி தேவை யாருக்கு நல்வழியை காட்ட வேண்டுமோ அவர்களுக்கு இறைவன் நல்வழியை காட்டுகிறார் அடுத்த வரியை பாருங்களேன் எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகிறார் எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கிறார் முதல் பாவிகளுக்கு நல்வழியை காட்டுகிறார் பிற்பாடு எளியோரை நல்வழியில் நடத்துகிறார் எளியோர் யார் இந்த எளியோர் அப்படின்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறவங்க எளியோர் இல்லை எனக்கு தெரிந்தது வெறுமே கையளவு மட்டுமே இறைவனுக்கு எல்லாம் தெரியும் இது என சொல்லி தாழ்ச்சியோடு யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் எளியோர் அப்போது எளியோர் அவர்கள் வந்து நல்லவர்களாக இருந்தாலும் சரி நேர்மையாளர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கும் இறைவன் நல்வழியை காட்டுகிறார் முதலில் பாவிகள் தன்னை நோக்கி ஜபிக்கிற பொழுது அவர்களுக்கு நல்வழியை காட்டுகிற இறைவன் நேர்மையாளர்களும் இருந்தால் தாழ்ச்சியுள்ளம் கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் இறைவன் நல்வழியை கற்பிக்கிறார் என சொல்லி இந்த திருப்பாடலாசிரியர் மிக தெளிவாக எடுத்துச் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது இதன்படி நாம் பார்க்கிற பொழுது இந்த பத்தாவது இறைவசனம் பதினான்காவது இறைவசன் என்ன சொல்கிறது சொன்னால் இறைவனுடைய வழிகள் ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஏற்கனவே நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது எதன்படி என்ன சொன்னால் ஆண்டவருடைய உடன்படிக்கை இந்த ஆண்டவருடைய உடன்படிக்கை நம்ம பழைய ஏற்பாடு புதிய என்கிற விவிலிய இறைவசனங்களிலே இது இருக்கிறது எனவே நேர்மையாளர்கள் இறைவனுடைய வழியிலே நடக்க வேண்டுமென ஆசைப்படுகிறவர்கள் இந்த விவிலியம் காட்டுகிற வழியில் நடக்க வேண்டும் அதனால்தான் ஆண்டவரது உடன்படிக்கையும் ஒழுங்குபறையும் கடைபிடிப்பவருக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவா இருக்கும்னு சொல்லி நீங்கள் ஆண்டுடைய வழியில் நடந்தீர்கள் என சொன்னால் உங்களிடத்தில் எப்பொழுதும் பேரன்பும் உண்மையும் இருக்கும் என்கிற ஆசீர்வாதத்தையும் இந்த ஆசிரியர் எடுத்துச் சொல்கிறார் எனவே பிரியமான அன்பு சகோதரி இந்த வாழ்க்கையிலே நாம் வாழ்கிற நாம் நடக்கிற இந்த நாட்களிலே இறைவனுடைய வழிகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக நல்லவர்களாக நாம் வாழ முயற்சிப்போம் அதே போல் நாம் பாவிகளாக இருந்தாலும் கூட இறைவன் நமக்கு காட்டுகிற நல்வழியை பின்பற்றி நடக்க நமக்கு தேவையான அருள்புரங்களுக்காக நாம் ஜெபிப்போம் ஜப்பிப்போமா எங்களை இருந்தாலும் காத்து வழி நடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கிறவரே எளிய மனம் கொண்டவர்களுக்கு நல்வழியில் நடத்துகிறவரே இது இந்த நாளிலே எங்களை உங்களுடைய பாதத்தில் நாங்கள் ஒப்புக் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது எப்படி செய்ய வேண்டும் எப்படி செய்யக்கூடாது என்கிற எல்லா வழிகளிலும் எங்களை நீர் உற்ற துணையாக இருந்து பக்கபலமாக இருந்து எங்களை நீர் வழி நடத்துவீராக உம்முடைய வழிகளில் நடக்கக்கூடியவர்களாக உண்மை உள்ளவர்களாக நேரிய வழியில் செல்லக்கூடியவர்களாக உம்முடைய அன்புறவிலே நிலைத்திருக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றிட வேண்டுமென இந்த வேளையிலே உங்களை நோக்கி மன்றாடுகிறோம் என்னுடைய ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல தகப்பணி ஆமீன்